வணக்கம் டீச்சர்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி அகாடமி, நான் கந்தசாமி. இங்க பாருங்க, நமக்கு ஒரு ஆர்டர் காப்பி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஆசிரியர் தேர்வு கட்டுப்பாடு அலுவலர். இது வந்துட்டு அந்த நேரு ஸ்டேடியத்தில் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து எஸ்ஜிடிக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதுக்கான இந்த நிகழ்ச்சி இந்த நாளில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் அரசாணை கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இங்க கொடுத்துருக்க ஒரு தகவல். இது என்ன சார் ரெண்டு இமேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று யானை. இப்போ இதில் பாருங்க, கையில சோளபுரி வச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா beo அளவுக்கு உங்ககிட்ட நாலேஜ் இருக்கக்கூடிய யானை பலத்துடன் பொருந்திய நீங்க யானை பசிக்கு சோளப்பொறிங்கிற மாதிரி நீங்க போயிட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமோ இல்லை குரூப் டூ எக்ஸாமோ டிஎன்பிஎஸ்சி லெவல்லையோ உங்களுடைய இது கொண்டு போகலாமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. ஏன்னா நீங்க வந்துட்டு ஒரு பெரிய இடத்துக்கு வர வேண்டிய அளவுக்கு யானை பலம் பொருந்திய அளவுக்கு, அதாவது அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கக்கூடிய நீங்க போயிட்டு ஒரு சின்ன சின்ன இதுக்காக நீங்க அப்போதைய சூழ்நிலைக்கு வேணா அது நல்லா இருக்கலாம். பட் உங்க பலத்துக்கு இது அழகல்ல, நீங்க பெரிய அளவுக்கு வரணும். சரிங்களா? பெரிய அளவுக்கு ஒரு போஸ்டிங்க்கு நீங்க ட்ரை பண்ணணும். ஸோ இது நமக்கான அருமையான வாய்ப்புகள் தான். இப்போ டெட் எக்ஸாம் வந்துட்டு உங்களுக்கு யாராலையும் எழுத முடியாது. இதுல வந்து என்ன ஒரு அதாவது டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும், பேப்பர் ஒன்னுக்கு, பேப்பர் டூக்கு வந்து பிஎட் முடிச்சிருக்கணும் இல்லைங்களா? ஸோ இது வந்து எல்லாராலையும் எழுத முடியாது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி. அதனால இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு பலம் இருக்கும் பொழுது நீங்க ஏன் வந்துட்டு சோழப்பொறி அளவுக்கு இது பண்றீங்க? இப்போ பாருங்க, ஒரு பல்லி இருக்குன்னா அது வேட்டையாடும் பொழுது பாத்தீங்கன்னா சின்ன பூச்சி, அது பூச்சி வேட்டையாடி தன் வயிற்று வந்து நிரப்பிக்கும். என்ன அப்படின்னா அந்த சின்ன உயிரினத்துக்கு அந்த சின்ன பூச்சி கரெக்டா இருக்கும். அதே அந்த சின்ன பூச்சி வந்து இந்த யானைக்கு கொடுத்தா யோசிச்சு பாருங்க. சோ அந்த மாதிரிதான் இப்ப நாம நம்மளுடைய பலம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு நம்ம நம்மளுடைய இதோட என்ன சொல்றது சமுதாயத்துல நம்மளுடைய அந்தஸ்தை வந்து நம்ம அந்த லெவலுக்கு கொண்டு வந்துடணும். நீங்க வந்துட்டு ஒரு beo பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸரா நீங்க போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பலம், அந்த பவர்ஸ்க்கு நீங்க ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமோ பாஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்டோ இல்லை இந்த அளவுக்கு ஒரு கீழ்மட்ட லெவல், I means என்னன்னா அதுவும் ஒரு நல்ல போஸ்ட் தான், அது வந்து தப்பு சொல்ல முடியாது. பட் உங்க நாலேஜுக்கு அந்த அளவுக்கு நீங்க போக வேண்டியது இல்லை, பெரிய அளவுக்கு போகணுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூ நான் உங்ககிட்ட சொல்ல வரேன். நீங்க அதனால அடுத்து வரக்கூடிய beo எக்ஸாமுக்கும் டெட் எக்ஸாமுக்கும் நீங்க ட்ரை பண்ணுங்க. சரி, இன்னைக்கு நம்ம வழக்கம் போல கொடுக்க வேண்டிய கிளாஸஸ் எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு தமிழ்ல இருந்து அந்த சிலபஸ் beo சிலபஸ் இருக்குது இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி வரிசையா வந்துட்டு இருக்கு. இப்ப இதுல வந்து பாருங்க, சித்தர் பாடல்கள் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? ரைட். இதுல வந்து என்ன சித்து அப்படிங்கிற பொருள், சித்து அப்படிங்கிற சொல் அறிவு அப்படிங்கிற பொருளை குறிக்கும். சரிங்களா? சோ சித்தர் அப்படிங்கிற சொல் அறிவுடையோர் அப்படின்ற பொருளை குறிக்கும். இது வந்து நமக்கு ஒரு விஷயம் தான் தெரிஞ்சுதான். சித்தர் இலக்கியம் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அந்த சடங்குகள், சம்பிரதாயங்கள், இந்த சமூக ஏற்றத்தாழ்வு இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு எதிரான விமர்சனத்தை முன்வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை சொல்லுது. அதே சமயத்துல இந்த மெய்யியல் அப்படின்னு சொல்றது, மெய்யியல் அனுபவத்தை பத்தியும் சொல்லுது. அதே மாதிரி உருவ வழிபாட்டை எதிர்த்திருக்காங்க நம்ம சித்தர்கள், சாதி சமய ஏற்றத்தாழ்வையும் எதிர்த்திருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். வானவில், அதாவது வானம் வான சரிங்களா? வானம் சமுத்திர லெவலில் இருக்கக்கூடிய அந்த மெசேஜ் ஜூம், யோகாசனம், வர்மம், பஞ்சபட்சி, சாஸ்திரம், இந்த மாதிரி பல துறைகள்ல திறமையானவங்களா இருந்திருக்காங்க. இதுல ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா பிராணாயாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூச்சு பயிற்சி. இது வந்து சித்தர்கள் கொடுத்த ஒரு கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. பிராணாயாமம் அப்படின்ற ஒரு மூச்சு பயிற்சி. சித்தர்கள் தங்களுடைய கண்டுபிடிப்புகளையும் ஆற்றல்களையும் பார்த்தீங்கன்னா மக்களுடைய நன்மைகளுக்கு தான் பெரும்பாலும் பயன்படுத்தினாங்க. இவங்க தங்களோட பாடல்கள் மூலமா சமூக சமூகத்துல இருந்த அந்த மூட பழக்க வழக்கங்களை இருத்தாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து மூட பழக்க வழக்கங்கள் நிறைய இருந்திருக்கு. சரி, இந்த சித்தர்கள் சொன்ன தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனித வாழ்வு நிலை இல்லாதது. இதுக்கு என்ன சார் இவங்க சொல்றது, அது நமக்கே தெரியுமே. ஆனால் மனதையும் உடலையும் யோக பயிற்சியால ஒருமுகப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு தத்துவத்தை இவங்க கொடுத்திருப்பாங்க. எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு விஷயத்தை நீங்க சாதிக்கணும் அப்படின்னா உங்களுடைய மனமும் உடலும் ஒருமுகப்படுத்தப்பட்டு இருக்கணும். சரிங்களா? இப்ப மனம் கேட்கும், ஆஹா இது பார்த்தா இன்னைக்கு நைட்டு நம்ம சில்லி சாப்பிடலாம், அது சாப்பிடலாம் அப்படின்னு நாவை தூண்டக்கூடிய சுவை இது இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா உடல் வந்து அதுக்கு ஒத்துழைக்காது. அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணுவோம், நம்ம சாப்பிட்டே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடணும். அந்த மனம் கட்டுப்பாடு இல்லாமல் போகும் இல்லையா? இது வந்து ரெகுலரா தண்ணி அடிக்கிறவங்களாகட்டும் அவங்களுடைய மனசெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது. நம்ம இந்த விஷயத்தை வந்து கோவப்படக்கூடாது நம்ம நினைச்சா கோவப்படுவாங்க. ஏன்னா அது மனசை கட்டுப்படுத்த முடியாது. மனம் ஒரு விஷயத்தை சொன்னால் உடல் அதுக்கு தகுந்த மாதிரி செட் ஆகாது. ஆனால் யோக பயிற்சியால சித்தர்கள் இதை ரெண்டையும் ஒருமுகப்படுத்தலாம். நம்ம சொல்றது உடலும் கேட்கும் மனமும் கேட்கும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை கொடுத்திருப்பாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு நல்ல விஷயம். சரி, சித்தர்கள் வந்து மருத்துவத்துல சித்த மருத்துவம் அப்படிங்கிற ஒரு தனி பிரிவு வர்ற மாதிரி பல நோய்களையும் அதை தீர்க்கக்கூடிய மருந்துகளையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. முதல்ல இடைக்காட்டு சித்தர், இவரை பத்தி நம்ம பார்ப்போம். இவரை பத்தி சில தகவல் சொல்லணும் அப்படின்னா, இடைக்காடு அப்படின்ற ஊர்ல பிறந்ததுனால இவரை வந்து இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு சொல்றோம். இவரு போகர் அப்படின்ற போகர் போகர் சித்தர் நம்ம பார்த்திருப்போங்க, அப்ப கேள்விப்பட்டிருப்போம். போகர் அப்படிங்கிற சித்தருடைய சீடர். சரிங்களா? இப்ப இடைக்காடர் ஞான சூத்திரம் எழுபது அப்படின்றது இந்த இதை பாருங்க. இது வந்து அவர் எழுதின அவருடைய நூல் அது. சரிங்களா? இப்போ உண்மையானது எது அப்படின்னும் பிறவி இல்லாத பேரின்ப நிலையை எப்படி அடையிறது அப்படின்னும் இதுல பாடியிருப்பார். சரி, அடுத்து குதம்பை சித்தர். இவரை பத்தி சொல்லணும்னா குதம்பை சித்தர் அப்படின்றது வந்து இவருடைய பாடல்கள்ல குதம்பாய் அப்படின்ற மகடு முன்னாடி வர்றதால இவரை குதம்பை சித்தர் அப்படின்னு சொல்லப்படுறார். சரி, இப்ப அடுத்து இதுல வரக்கூடிய இந்த பக்தி பாடல்கள் இருந்தா நம்ம இதுல ஃபுல்லா பார்க்க போறோம். இப்ப தேவாரம், தேவாரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தேவாரம் வந்து முதல்ல வந்து திருஞான சம்பந்தர் தான். நம்ம திருமுறைகள்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா தேவாரங்கள் முதல் மூன்று பேர் எழுதுறது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மூன்று பேர் எழுதுனது தேவாரம் நம்ம படிச்சிருப்போம். சரி, இப்ப இதுல வந்து திருஞான சம்பந்தர் நம்ம சொல்லும்போது மகிழ்ச்சியை பகிர்ந்தளிக்கக்கூடியது, பகிர்ந்துக்கக்கூடிய நாகரிகத்தோடைய வெளிப்பாடு தான் கோவில் திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்றோம். சார், என்ன திடீர்னு அங்க இருந்துட்டு இங்க வந்துருக்கீங்க? கோவில் திருவிழாவை பத்தி இந்த இடத்துல அது ஒரு ஊருடைய பெருமை. என்ன அப்படின்னா கோவில் திருவிழா ஒரு ஊருடைய பெருமைக்குரிய அடையாளங்கள்ல ஒன்று. அதோட புகழை பறைசாற்றக்கூடிய எழுச்சி தான் திருவிழான்னு சொல்லப்படுது. விழாக்கள் நிறைஞ்ச ஊர் திருமயிலை. இப்ப நான் சொல்ல வருது மயிலாப்பூர் பத்தி தான். இது வந்து நம்ம போர்சனை கொடுத்ததுனால இதுல இருக்கக்கூடிய சில தகவல் நம்ம பார்ப்போம். மயிலாப்பூர் இந்த ஊர் சென்னைக்கு பக்கத்துல, சென்னையுடைய ஒரு பகுதின்னு நம்ம சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய இறைவனுக்கு கொண்டாடப்படுற பங்குனி உத்திர திருவிழா பங்குனி உத்திர திருவிழா அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்குமே அதை கொண்டாடிட்டு வராங்க அந்த இந்த பண்டிகை. இத பாடல்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. பாடல் வந்து ஒரு பாட்டு, மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவிழா காணாதே போதே பூம்பாய் பூம்பாவாய் அப்படின்னு சொல்றது. மலிவிழா அப்படிங்கிறது விழாக்கள் நிறைந்த ஒரு இது விழான்னு சொல்லுவாங்க. விழாக்கள் அதிகமா இருக்கக்கூடிய மலிவிழா வீதி. மடநல்லார், மட அப்படின்னா இளமை பொருந்திய பெண்கள், இளம் பெண்கள் சொல்லுவாங்க மடநல்லார் அப்படின்னு. மாமயிலை கலிவிழா, கலிவிழா அப்படிங்கிறது எழுச்சி தரக்கூடிய ஒரு இன்பத்தை தரக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லி. கண்டான் கபாலீச்சரன் அமர்ந்தான் பலிவிழா, பலிவிழா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா திசைதோறும் பூசையிடக்கூடிய உத்திர திருவிழா. சரிங்களா? பாடல் செய் பங்குனி உத்திர நாள் ஒளி விழா. ஒளி விழான்னா ஆறாவர விழா அப்படின்னு சொல்லி சொல்றது. ஒளி சவுண்டு, ஆறாவரமா சவுண்டு. ஒளி விழா காணாதே போதியோ பூம்பா பூம்பாவாய். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா பூம்பாவாய் இளம் பெண்கள் ஆறாவரத்தோடு கொண்டாடுகின்ற அந்த திருவிழாக்கள் நிறைஞ்ச வீதிகள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஊர் தான் திருமயிலை. திருமயிலை அப்படிங்கிறது மயிலாப்பூர். அங்கு எழுச்சி மிக்க விழாக்கள் நடக்கும் மயிலை கபாலீஸ்வரர் அப்படிங்கிற கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு பூசையிடுற பங்குனி உத்திர அந்த ஆறாவர விழாவை காணாமல் செல்வது முறையாகுமோ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி இந்த பாடல் சொல்றாங்க. சரி, அப்படின்னா இந்த மயிலாப்பூருடைய சிறப்புகள் என்ன சார் இருக்கு? இதுல இருக்கிறதுல கண்டிப்பா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ வரக்கூடியது. இதுக்கு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இது என்ன சொன்னா மடலா இருந்து அது எங்கேயும் மலை அப்படிங்கிறது அதோடைய சிறப்பு ஒண்ணு. இருளகற்றும் சோதி தென்மயிலை அப்படிங்கிறது ரெண்டாவது சிறப்பு. கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம். கபாலீச்சரத்துக்கு பாருங்க, கற்றார்கள் அப்படின்னா கல்வி கற்றவர்கள் மட்டுமே ஏற்றக்கூடிய அந்த கபாலீச்சரம். கண்ணார் மயிலை கபாலீஸ்வரம், கண்ணார் மயிலை கபாலீஸ்வரம், கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீஸ்வரம், மங்குள் மதி தவழும் மாளவீதி மயிலாப்பூர் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதே மாதிரி ஊர்திரை வேலை உலாவும் உயிர் மயிலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மயிலாப்பூருடைய சிறப்புகள் பத்தி இதுல வரிசையா கொடுத்துருப்பாங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் ரொம்ப முக்கியம். இப்போ மயிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம்ல, மயிலை பதிகத்தில் காணப்படக்கூடிய சில விழாக்கள் பத்தி நம்ம பார்ப்போம். ஐப்பசி மாசத்துல வரக்கூடியது வந்து ஓண விழா. நம்ம கேரளா சொல்றாங்களே திருவோணம்ன்ற அந்த மாதிரி ஐப்பசி மாசத்துல வரக்கூடியது ஓண விழா. கார்த்திகை, கார்த்திகைனால விளக்கு திருவிழா தான். மார்கழி திருவாதிரை விழா, திருவாதிரை விழா மார்கழி. தை தைப்பூச விழா. மாசி கடலாட்டு விழா. மாசியில் விழா அந்த நடக்கக்கூடிய விளையாட்டு வந்து என்ன சொல்றது விழா வந்து கடலாட்டு திருவிழா அப்படின்னு சொல்லுவோம். பங்குனி பங்குனி உத்திர விழா. இங்க பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பாடல் வந்து இரண்டாம் திருமுறையில் இருக்கிற அந்த திருமயிலாப்பூர் பதிகத்துல இருக்கு. சரிங்களா? இப்ப பனிரெண்டு திருமுறைகள்ல முதல் மூன்று திருமுறைகள் திருஞான சம்பந்தர் பாடின பாடலுடைய தொகுப்பு. இவர் பாடின பாடல்கள் இசை பாடல்களாக இருந்திருக்கு அப்படின்னு ஒரு மெசேஜ். இந்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிறவரால தொகுக்கப்பட்டிருக்கு. நம்பியாண்டார் நம்பி அப்படிங்கிறவரால தொகுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடல்களுக்கு தேவாரம் அப்படின்னு பேர். சரி, இப்ப அடுத்து வந்து திருக்கேதாரம்.
திருக்கேதாரத்திலிருந்து வரக்கூடிய பாடல் வரிகள். பண்ணின் தமிழ் இசை பாடலின் பலவை முழவு அதிர கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரம் அவை சொரிய மண் நின்றன மத வேளங்கள். மதம் அப்படின்னா யானைகள், அஹ் மதம் பிடித்த வேண ஏழை என்ன சொல்றது, யானைகள் சொல்றது. மத வேளங்கள் மணிவாரி மணிகள் வாரி கொண்டு எரிய கின் என்று இசை முரளும் திருக்கேதாரம் எண்ணீரே. சுந்தரர் பாடிய இந்த பாடல் வரிகளை பார்ப்போம். அதாவது இதுல வந்து இசைக்கருவியுடைய ஓசை, இப்போ உயிர்கள் எல்லாத்தையும் இசைவிக்கிறது இசைதான். இது வந்து மனிதனுடைய உள்ளத்தை வந்து கொள்ளை கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலுடையது. அது சமயத்துல பாத்தீங்கன்னா இசைக்கருவிகளுடைய அந்த ஓசையோட பாடலும் இணையிறப்ப அது செவிகளுக்கு மட்டும் இல்ல சிந்தைக்கும் விருந்தாக அமையுது. இப்போ இந்த தேவார பாடலுடைய அந்த மீனிங் என்னன்னு பார்ப்போம். பண்ணின் பண் மூணு சில்னா பன் அப்படின்னு என்னங்க? மூணு சில்னா பன், நாம டீ பன் சாப்பிட்றோமே அந்த பன் அல்ல. பன் அப்படின்றது இசை, மியூசிக். சரி, தமிழ் இசை பாடலுடைய அந்த தமிழ் இசை பாடலின் பலவை முழவு, பலவை முழவு அப்படின்னு முதிர்ந்த மூங்கில், மூங்கில்கள் இருந்து வரக்கூடிய ஓசை. அதிர கண்ணின் ஒளி கனகச்சுனை, கனகச்சுனை பொன் வண்ண நேரத்துல நீர்நிலைகள் இருக்கு பாருங்க. அந்த நீர்நிலையுடைய அந்த இதை பாத்தீங்கன்னா பொன்னான ஒரு வண்ணத்துல இருக்கும். வைரம் அவை சொரிய மண் நின்றன மதவேலங்கள், மதவேலங்கள் மத யானைகள் அப்படின்னு சொல்லுவோம். மணிவாரி கொண்டு எரிய கின் என்று இசை, இசை முரளும், முரளும்னா முழங்கும் அப்படின்னு சொல்லுவோம். திருக்கேதாரம் எண்ணீரே அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பொருள் பாத்தீங்கன்னா பண்ணோடு சேர்ந்து இனிய தமிழ் பாடல்களை பாடுறப்போ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த முதிர்ந்த மூங்கிலிருந்து வரக்கூடிய அந்த புல்லாங்குழலுடைய அந்த ஓசையும் புல்லாங்குழலும் முழவும் இணைஞ்சு ஒலிக்கும். அதே மாதிரி கண்களுக்கு இனிமையான குளிர்ச்சி தரக்கூடிய ஒளியை வெளிச்சத்தை உடைய பொன் வந்த நீர் நிலைகள், அப்படி வைரங்கள் மாதிரி அந்த நீர் திவலைகள் வர்றப்ப பாத்தீங்கன்னா வைரங்கள் மாதிரி நீர் திவலைகளை வாரி இறைக்கும். நிலத்துக்கு மேல நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த மத யானைகள் மணிகளை, மூணு சில மணிகளை வாரி வீசும், வாரி வாரி வீசும். இதனால விடாம வரக்கூடிய கின் அப்படின்ற ஒளியானது இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகள் இருக்கிற நகரம் திருக்கேதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? சோ இந்த திருக்கேதாரத்துல இருக்கக்கூடிய சில நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம பார்க்கலாம். தேவாரம் இதை பத்தின ஒரு சில நூல் குறிப்புகள் அடிக்கடி சொல்லியிருக்கேன். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இந்த மூணு பேரும் பாடின பாடலுடைய தொகுப்பு தேவாரம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொகுத்தவர் நம்பி என்றார் நம்பி. தே கூட்டல் வாரம், இதுக்கு என்ன மீனிங்? இது வந்து ஒரு டைம் எக்ஸாம் கேட்டாங்க. தே கூட்டல் ஆரம் இறைவனுக்கு சூட்டப்படும் மாலை அப்படின்னும், தே கூட்டல் வாரம், இது தே கூட்டல் வாரம் இனிய இசை பொருந்திய பாடல்கள் அப்படின்னு இதுக்கு பொருள் இருக்கு. சரி, பதிகம் அப்படிங்கிறது பத்து பாடல்கள் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். அந்த ஒரு பக்கம். இப்ப சுந்தரர் இருக்காருன்னா அவரை பத்தின ஒரு சில தகவல் கொடுத்தாங்க. நிறைய இருக்கு, பட் நம்ம போர்ஷனை கொடுத்தது பார்த்தீங்கன்னா சுந்தரர் வந்து தேவாரம் பண்ண மூன்று பேர்கள்ல ஒருத்தர். இவருடைய சிறப்பு பேர்கள் இருந்து நமக்கு அடிக்கடி கேட்டிருக்காங்க. நம்பியாரூரார் சுந்தரர், தம்பிரான் தோழர் சுந்தரர் அப்படின்னு சொல்லலாம். இவர் பாடின தேவார பாடல்கள் பன்னிரெண்டு திருமுறைகள் வந்து ஏழாம் திருமுறையாக வச்சிருப்பாங்க. அதுக்கு முன்ன ஒன்னு ரெண்டு மூணு ஞான சம்பந்தர், நாலு அஞ்சாறு திருநாவுக்கரசர், ஏழு சுந்தரர். சரி, சுந்தரர் எழுதின திருத்தொண்ட தொகையை முதல் நூலா வச்சுதான் சேக்கிழார் பெரிய புராணத்தை படிச்சிருப்பார். இது ஒரு முக்கியமானது. சரிங்களா? ரைட். இதுல பெரிய புராணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இதுல கொடுத்திருப்போம். அடுத்து பாத்தீங்கன்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறது வந்து நமக்கு அந்த வரிசை பார்த்துட்டு இருப்போம். வையம் தகலையா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குபவே அப்படின்னு சொல்லிட்டு என்று அப்படின்னு பொய்கை ஆழ்வார் பாடியிருப்பாரு. அதாவது இதுல என்ன அப்படின்னா இந்த இறை வழிபாடுகள் இருக்கு பாத்தீங்கன்னா உள்ளத்துடைய தூய்மையோடு நல்ல நெறியில் நடக்கிறதே சான்றோருடைய இயல்பு. இறை வழிபாட்டுல சடங்குகளை விட உள்ளம் தூய்மையானது, தூய்மையே வந்து முதன்மையானது அப்படின்னு சொல்லப்படுது. இயற்கையும் தன் உள்ளத்து அன்பையும் விளக்காக ஏற்றி வெளிப்பட்ட சான்றோர்களோட அந்த பாடல்களை கத்திட்டு மகிழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு தகவல் சொல்லிட்டு இந்த பாடல் வரிகள். வையம் அப்படின்னா என்ன? உலகம். தகலையா வார்க்கடலே நெய்யாக வெய்ய வெப்ப கதிர்வீச்சு, வெய்ய வெப்ப கதிர்வீச்சு கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியன். சுடர் ஆழியன் அப்படின்னா ஒளிவிட, அதாவது ஒளிவிடும் சக்கரத்தை சக்கரம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒளிவிடக்கூடிய சக்கரத்தை உடைய திருமால் அப்படின்னு சொல்லி சொல்ல சுடர் ஆழியன் அப்படின்ட்டு. திருமால் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை, சொல்மாலைன்னா பாமாலை, பாடல்களால் நான் மாலை. சரிங்களா? இடர் ஆழி துன்பக்கடல் அப்படின்னு சொல்லணும், நீங்குகவே, துன்பக்கடல் நீங்குகவே என்று இந்த பொய்கையாளர் வந்து சொல்லியிருப்பார். இதனுடைய பொருள் பார்த்தீங்க அப்படின்னா பூமியை அகல் விளக்காகவும் ஒளிக்கின்ற நெய்யாகவும் அதே மாதிரி வெப்ப கதிர் வீசுற கதிரவன சுடராகவும் கொண்டவன் திருமால். சரி, சிவந்த ஒளி வீசக்கூடிய அந்த சக்கரத்தை உடைய அவருடைய திருவடிகளுக்கு என்னுடைய துன்பக்கடல் நீங்க வேண்டி ஒரு பாடலால மாலை சூடினேன் அப்படின்ட்டு இதுல படிப்பார். சரிங்களா? இப்ப இந்த பாடல் எழுதின ஆசிரியர் பத்தி பார்க்கலாம். இவர் பிறந்த ஒரு பொய்கை ஆழ்வார் வந்து பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த திருவெக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல பிறந்திருப்பாரு. காஞ்சிபுரம் திருவெக்கா. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இருக்கக்கூடிய முதல் திருவந்தாதி இவர் பாடினதுதான். அடுத்ததா பாத்தீங்கன்னா பூதத்தாழ்வார். இவரை பத்தி நம்ம ஒரு சில இது வரிகள் நம்ம பார்த்துக்குவோம். சரி, இதுல என்ன சொல்லியிருப்பாரு? அன்பே தகலையா, அன்பே தகலையா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு திருமாலுக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் அப்படின்னு சொல்லி பூதத்தாழ்வார் சொல்லியிருப்பாரு. இதுல என்ன சொல்லியிருப்பாரு? இதுல என்ன நம்ம தெரியும், அன்பே தகலையா அகல் விளக்கு, தகலையா அகல் விளக்கு நம்ம பிரிப்போம். ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு. நாரணர் அப்படின்னு திருமால். சரிங்களா? ஞானத்தமிழ் புரிந்த நான். இது என்னன்னா பூதத்தாழ்வார் வந்துட்டு ஞானத்தமிழ் பயின்ற நான் அன்பையே அகல் விளக்காகவும் ஆர்வத்தையே நெய்யாகவும் இனிமையால் உருகும் மனதையே இடுகின்ற திரியாகவும் வச்சு ஞான ஒளியாகிய சுடர் விளக்க மனமுருக திருமாலுக்கு ஏற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் படைப்பார். ஆசிரியர் பூதத்தாழ்வார் இவர் பிறந்த ஊர் பாத்தீங்கன்னா மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லப்படுறது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துல இரண்டாம் திருவந்தாதியை பாடினவர் இவர் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்தாதி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுத்திருப்பாங்க. அந்தாதி.
அந்தம் கூட்டல் ஆதி. சரி, அந்தாதி ஒரு பாடலுடைய இறுதி எழுத்தோ இறுதி அசையோ கடைசியில் வரக்கூடிய சொல்லோ அடுத்து வரக்கூடிய பாடலுக்கு முதலாவதா அமையிறது அந்தாதி அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்தாதி முடிவு, அதாவது என்ன சொன்னா அந்தாதி அந்தம், ஆதி அப்படின்னா முதல், இது வந்து அந்தம்ங்கிறதுக்கு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்பாங்க. அந்தாதியா அமையக்கூடிய அந்த பாடல்களை வச்சு அமையிறது அந்தாதி அப்படிங்கிற சிற்றிலக்கிய வகைகள்ல வரும். தொண்ணூத்தாறு சிற்றிலக்கிய வகைகள் இருக்கும் பாருங்க, அதுல ஒண்ணு அந்தாதின்னு சொல்றோம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய நூறு குறிப்பு பார்த்தீங்கன்னா திருமாலை போற்றி பாடியவங்க பன்னிரெண்டு ஆழ்வார்கள். அவங்க பாடின பாடலுடைய தொகுப்பு நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லப்படும். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி, அது ரொம்ப முக்கியம். இது மட்டும் மெயில் வச்சுக்கோங்க. இதுல பன்னிரெண்டு ஆழ்வார்கள், அந்த அதுல அந்த பன்னிரெண்டு ஆழ்வார்கள்ல பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், இந்த மூணு பேர் வந்து முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவோம். அங்க எப்படி சைவத்தில் திருமுறைகள் வந்து திருஞான சமுதாயத்திலும் திருநாவுக்கரசர் சுந்தரர் மூன்று பேர் முக்கியமான சொல்ல பாருங்க. அந்த மாதிரி இங்க இருக்கிற மூன்று முக்கியமானவங்க பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரை முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஓகே, இன்றைய போர்ஷன் நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கண்டினியூ நம்ம தமிழ்ல part one, part two, part three இருக்கு இல்லைங்களா, அது அப்படியே வரிசையாக உங்களுக்கு கிளாஸ் வீடியோவும் சைக்காலஜி கிளாஸ் வீடியோஸும் உங்களுக்கு பார்ட் ஒன், பார்ட் டூ அதில் வரக்கூடிய சைக்காலஜி ஒரு பார்ட் இருக்கும், அது ஃபுல்லாக உங்களுக்கு கிளாஸ் வீடியோஸாக வர ஆரம்பிச்சிடும். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.